ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே விருச்சிக ராசி. இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ராசிக்கானது தானே தவிர லக்னத்திற்கானது அல்ல. இது முதல் விதி. ரெண்டாவது விதி, கோச்சார பலன்கள் என்பது ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் ஐந்து முதல் பத்து சதவீதம் மட்டுமே பலனளிக்கும் தன்மை கொண்டவை. இது ரொம்ப மிகைப்படுத்தி யோசிக்காதீங்க. உங்களுடைய தசாபுத்திகள் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா இந்த கோச்சார பலன்லாம் உங்களுக்கு வேலை செய்யுமாங்கிறது கூட தெரியாது. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்கிறதுக்காக உலகத்தில் பிறந்த அத்தனை கடகராசிக்காரங்களும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எத்தனையோ கடகராசிக்காரர்கள் மிக பெரும் வெற்றிகளையும் திருமணம் போன்ற சுபகாரியங்களையும் தொழில் தொடங்கி முன்னேறுவதுன்னு நிறைய நல்ல பலனையும் அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்போ இந்த கோச்சார அட்டம சனி இவர் என்ன பண்ணுதுன்னா ஒன்றும் கிடையாது, தசாபுத்தி நல்லா இருக்கும், அதனால் அவங்க லைஃப் வந்து நீட்டாக போய்கிட்டு இருக்கும். இதுதான் நிதர்சனம். அதனால் கோச்சாரம் என்பதை ஒரு அஞ்சு பத்து சதவீதம் எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மற்றும் அனுச நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம் இவை அனைத்தும் உள்ளடக்கியது. உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஏழாம் இடத்துக்கு பயிற்சி வர்றார். இது ஒரு நல்ல விஷயம்தான். குரு பகவான் பொதுவாகவே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுங்கிற இந்த ஐந்து ஸ்தானங்களில் ராசிப்படி நகரும் காலங்களில் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நிறைய நடக்கும். இது ஒரு ப்ளஸ் ஸ்பெஷலான விதி. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்துங்கிற தனஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்து உங்கள் ஜென்ம ராசியை பார்வையிடப் போகிறார் மற்றும் லாபஸ்தானத்தையும் தைரிய வீரிய செயல்ஸ்தானம் மூன்றாம் இடத்தையும் பார்க்க போறாருங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும், திருமண காரியங்கள் கைகூடி வரும், குழந்தை பிறப்பு ஏற்படும், மறுமண காரியங்கள் கைகூடி வரும், சகோதர வர்க்கத்தோடு இருந்து வந்த சங்கடங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் ஜென்ம ராசியை குரு பார்க்கிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, பூஸ்ட்னு தான் சொல்லணும். ராசியை குரு பார்க்கிறாரா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எதையும் செய்து விடலாம்ங்கிற துணிச்சல் இருக்கும். அதுலேயும் தனாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தபடி பார்க்க போகிறார் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பண விஷயத்தில் இருந்து வந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்து வந்த குளறுபடிகள் நீங்கும், தாராள தனப்புழக்கம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ஜாதக தசாபுத்தியும் நல்லா இருக்கிற பட்சத்தில் இந்த தனப்புழக்கம் என்பது உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போகும். நீண்ட காலம் இழுபறியாக இருந்து வந்த குழந்தை பிறப்பு, திருமண வாய்ப்பு, கூட்டு தொழிலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் போன்றவை முடிவுக்கு வந்து நல்ல விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார், இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். தனாதிபதி லாபஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும் போதெல்லாமே எதிர்பாராத தனவரவு ஏற்படும். இது மகா யோக்கிய மகா தன யோக்கியத்தை, மகா பாக்கிய யோக்கியத்தை யோகத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டு கூடையவர் குரு ஏழுல சுக்கிரன் வீட்டில் இருக்காரு, லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ ரெண்டு ஏழு பதினொன்றுங்கிற மூன்று வீடுகளும் இணைந்து உங்கள் ராசியையும் அவர் பார்த்துறாருங்கிற போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ணுற முயற்சிகளில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக இந்த குரு பயிற்சியில் அதிக நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளில் விருச்சிகமும் ஒன்று. ஸோ அந்த வகையில் ஏழாம் இடத்து குரு உங்கள் எண்ணங்களை சிறப்புடன் ஈடேற்றி வைப்பார். ஐந்து குடையவராக இருந்து அவர் ஏழில் இருக்கிறதுனால காதல் விவகாரங்களில் வெற்றி ஏற்படும். காதலித்தவரையே மனமுடிக்கும் வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சினால் சாதகமாக அமைவதற்கு சாத்தியம் உண்டு. உங்கள் தசாபுத்தி அனுகூலமாக இருந்துச்சுன்னா இந்த பலன் நிச்சயமாக உங்களுக்கு கை எட்டும் தூரத்தில் கிடைக்கும் என்றால் அது மிகையே அல்ல. மேலும் திருமண பந்தம் ஏற்பட்டு ஆல்ரெடி குளறுபடியில் இருக்கக்கூடியவங்க, குடும்பாதிபதிங்கிற முறையில் அவர் ஆறில் இருந்ததுனால குடும்பத்தில் குழப்பம், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு போன்றவற்றை சந்தித்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மூன்றாம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தையும் குரு பார்த்துறாருங்கிறதுனால சகோதர வர்க்கத்தோடு இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். நண்பர்களுடன் இருந்து வந்த கைகலப்புகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். உங்கள் ஒப்பந்தங்களினால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிட்டும். எழுத்து பணி, இயங்குதல், இயக்குதல், கலைத்துறை போன்றவற்றில் சாதிக்க நினைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகுதியான நன்மைகளை தரும். அரசு பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் பாராட்டு பெறும் யோகிதை, பதவி உறவு உயர்வு பெறும் யோகிதை, சம்பள உயர்வு பெறும் யோகிதைகள் உண்டாகும். பணி நிரந்தரம் ஏற்படும். அரசு பணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கும். சிறு தூர பிரயாணத்தினால அதிகமான ஆதாயம் அடைவீர்கள். உங்களுடைய கலைகள், திறமைகள் பளிச்சென்று வெளிப்படும் வாய்ப்பு உண்டாகும். புகழடையும் யோகிதைகள் ஏற்படுத்தும். இது எல்லாமே குரு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கிடைக்கக்கூடிய அதீதமான நற்பலன்கள் தான். பொதுவாக ராசியை குரு பார்க்குறார், கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். அது வரைக்கும் ஒரு மாதிரி குழப்பமான மனோநிலையில் இருந்தது இனி முடிவுக்கு வரும். அதுலேயும் பதினோராம் இடத்துல இருக்க கேதுவையும் சேர்த்து குரு கண்ட்ரோல் பண்ணுறதுனால இது வரைக்கும் லாபம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்று குழம்பி தவித்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேல் லாப மேன்மை நிச்சயமாக கிடைக்கப்பெறுங்கிறதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. மூத்த சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும். அஞ்சாம் அதிபதி ஏழில் இருக்கார், பதினொன்று பார்க்குறார். ஆசைகள் பூர்த்தியாகும், அபிலாசைகள் பூர்த்தியாகும். மறு திருமணத்தை குறிக்கிற இடமும் பதினொன்று தான். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால முதல் திருமண வாய்ப்பு, மறு திருமண வாய்ப்பு ரெண்டுமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்கு உண்டு. அதே மாதிரி புத்திர சந்தான விருத்தி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இரண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பதவி முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி போன்றவை சிறப்பாக இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சிறப்பாக அமையப்பெறும். பண விஷயத்திலிருந்து வந்த தேக்க நிலை நீங்கிறதுனால துணிகரமாக எந்த ஒரு முடிவையும் நாம் இப்போ எடுக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். புதிதாக தொழில் தொடங்க இது ஒரு சரியான நேரம். ஜாதக தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக அதிகமாக தரக்கூடிய குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? நாலாம் இடத்துல சனி உட்காந்துட்டு ஆறாம் இடத்துல குரு இருந்து லாஸ்ட் ஒரு ஒன் இயராக நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அது இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். மே ஒன்றாம் தேதியிலிருந்து அதுக்கப்புறம் இந்த நாலாம் இடத்து சனியின் தொல்லை, பதினோராம் இடத்து கேதுவின் தொல்லை ரெண்டுமே இந்த குருவின் பார்வையினால் கண்ட்ரோல் ஆகும். நாலாம் இடத்துல இருக்க சனியை குரு பார்க்க போகிறது இல்லை அப்படின்னாலும் கூட குரு பார்வை உங்களுக்கு மனதில் ஒரு பூஸ்ட், எனர்ஜி, சக்தி, நம்பிக்கை இதை நிச்சயமாக கொடுக்குங்கிறதுனால அதிக நன்மைகள் பெறும் லிஸ்ட்டில் இந்த குரு பயிற்சியில் விருச்சிக ராசியான நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதனால் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டோடு துர்க்கை, முருகன் இதில் உங்களுக்கு எது ஃபேவரபுளான கடவுளாக தோன்றுதோ அதை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். வளர்ச்சி ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்க இருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர். இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல். உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் ஆறு மாதம் நடக்கும். சண்டே சண்டே கிளாஸ் இது கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்து பலன் சொல்கிற அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.